மறைந்த போப்பாண்டவர் பிரான்சிஸ் அவர்களின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனைகள் செய்து கொண்டு, புதிய போப்பாண்டவரை தேர்வு செய்யும் அந்த கம்க்ளேவ் செலப்ரேஷன் அப்படின்னா என்ன, எக்ஸ்ட்ரா ஓம்னிஸ் அப்படின்னா என்ன, பிளாக் ஸ்மோக் ஒயிட் ஸ்மோக் என்னென்னா அப்படின்னா என்ன அப்படின்றத என் சிற்றறிவு கெட்டினதை பகிர்ந்துக்கிறேன். பொதுவாக கம்க்ளேவ் அப்படின்றது வந்து வித் கீன்ற டெர்மினல் மீனிங் உடையது. கம் சியூஎம் கம் சிஎல்ஏவிஇ கம்க்ளேவ்னா வித் கீ. இதிலிருந்தே தெரியுது அது ஒரு ரகசிய ப்ராசஸ், சீக்ரெட் ப்ராசஸ். போப்பாண்டவர் மறைந்து ஒரு 12 நாட்கள் கழித்து உலகம் ஃபுல்லாக இந்தியா உட்பட கர்டினால்ஸ்னு இருக்காங்க ரோமன் கேத்தலிக்கில். அந்த கர்டினால்ஸ் எல்லாம் அழைக்கப்படுவாங்க. அந்த சேப்பைனில் ஒரு இடத்துல போப்பாண்டவர் நிகழ்வு முடிஞ்ச உடனே உலகெங்கும் வாழக்கூடிய அந்த இதுக்கு முந்தைய போப்பாண்டவர் செலக்ட் பண்ணியிருப்பார். ஏறத்தாழ உலகெங்கும் ஒரு அப்ராக்சிமேட்டாக 120 பேருக்கு மேலே இப்போ இருக்காங்க. அவங்கள 2/3 வந்து இந்த பிரான்சிஸ் மறைந்த புனித போப்பாண்டவர் செலக்ட் பண்ணவங்க. இவங்க எல்லாரும் வருவாங்க. வந்த பின்னாடி கம்க்ளேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செலப்ரேஷன் நடக்கும், ஒரு மாஸ் நடக்கும், ஒரு பிரார்த்தனை நடக்கும். அது முடிஞ்ச உடனே ஒரு டேர்ம் சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா ஓம்னஸ். திரும்பியும் சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா ஓம்னஸ் அப்படின்னு ஒரு டேர்மை சொன்ன உடனே அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அந்த வார்த்தைக்கு சம்மந்தம் இல்லாதவர்கள் எல்லோரும் வெளியில் போயிடணும். அப்போ அங்கே யாரெல்லாம் இருப்பாங்கன்னா, புதிதாக போப்பாண்டவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பேப்டைஸ்டு மேல்ஸு, கர்டினால்ஸு, 80 வயதை தாண்டாத இந்த குவாலிட்டி இன்க்ரீடியன்ட் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா உடைய உலகெங்கும் இருக்கக்கூடிய ரோமன் கேத்தலிக்கோட கர்டினால்ஸ், அதுவும் எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா உடைய கர்டினால்ஸ் மட்டும்தான் அந்த ஹாலில் இருக்கணும். இப்போ வாங்க, அந்த கம்க்ளேவ்னு ஒரு டேர்ம் சொன்னல லத்தீனில், கம்க்ளேவ் வித் கீ. இப்போ அவங்கக்கிட்ட அந்த ஹாலில் கர்டினால்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் செப்பரேட் ரூமு வித் கீ வித் கீனா கம்க்ளேவ்னா இப்போ அது ஒரு சீக்ரெட் ப்ராசஸ் ஆயிடுது. எக்ஸ்ட்ரா ஓம்னஸ்ன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ண உடனே அந்த கர்டினால்ஸை தவிர எல்லாருமே அந்த சர்ச்சை விட்டு வெளியில் போயிடுவாங்க. அங்கே எந்தவித வெளி news paper, TV, media, cellphone யாரோட தேர்ட் பர்சனோட கொயர்சனோ இன்ஃப்ளூயன்ஸோ இருக்கக்கூடாது. அதனால எல்லோரும் தனிமையாக அறைகளில் இருப்பாங்க. உலகெங்கும் இருந்து கர்டினால்ஸ் போயிருப்பாங்க. இந்த செலப்ரேஷன் கம்க்ளேவ் செலப்ரேஷன் மாஸ் நடந்த பின்னாடி எக்ஸ்ட்ரா ஓம்னஸ்ன்ற வேர்டை ப்ரொனவுன்ஸ் பண்ண உடனே மற்றவங்கெல்லாம் வெளியில் போயிடுவாங்க. கர்டினால்ஸ் மட்டும் அவங்கவுங்க அறைக்கு போயிடுவாங்க.
தினந்தோறும் காலையிலையும் மத்தியானமும் அவங்க அந்த பேலட், அவங்கக்கிட்ட கொடுக்குற பேலட்டை வாக்குச்சீட்டில் யாரை புதிய போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கணுன்றதை அவங்க அதில் மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த பேலட்டில் என்ன போட்டிருக்கும்னா, இந்த வேர்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஓம்னி பொட்டன்ஸுன்றது லத்தீனில் இறைவனை குறிக்கிறது. அவருக்கு அடுத்த நிலைமையில் சுப்ரீம் பொட்டன்சியலாக நான் இப்போ செலக்ட் பண்ணுறவரோட போப்பாண்டவராக ஏற்றுக்கிட்டு அவருக்கு நான் அபைடிங்காக பணிந்து நடப்பேன் அப்படின்ற வாசகம் உள்ள லத்தீன் வேர்டு வாசகம் உடைய பேலட்டில் இந்த தனி அறைகளில் இருக்கக்கூடிய கம்க்ளேவ் ப்ராசஸ் கர்டினால்ஸ் இந்த எக்ஸ்ட்ரா ஓம்னஸ்ன்னு சொல்லக்கூடிய தனி அறைகளில் இருந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு தனக்குரிய போப்பாண்டவர் இவங்க தான் வரணும் அப்படின்னு தன் ஆழ் மனசில் தோன்றதை ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்க. இப்படி இதில் 2/3 இந்த வந்திருக்க கர்டினால் எல்லாம் இப்போதைக்கு அப்ராக்சிமேட்டாக 120 பேர் இருக்காங்கன்னா அவங்களில் 3ல் 2 பங்கு மெஜாரிட்டியாக எல்லோரும் செலக்ட் பண்ணுறது யாரை செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க போப்பாண்டவராக அறிவிக்கப்படுவாங்க. இப்போ திரும்பி நான் சொல்கிறேன், கம்க்ளேவ் ப்ராசஸ் செலப்ரேஷன் மாஸ்கோட தொடங்குது. எக்ஸ்ட்ரா ஓம்னிஸ்ன்ற வேர்டை ப்ரொனவுன்ஸ் பண்ண உடனேயே எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஓட்டு போடக்கூடிய கர்டினால்ஸை தவிர மற்றவங்களாம் வெளியில் போயிடுவாங்க. இந்த கர்டினால்ஸ் எல்லாம் தனி அறைக்குள்ளே போய் பிரார்த்தனை செஞ்சுட்டு அடுத்த நாள் முதல் நாள் காலையில் மத்தியானம் வருவாங்க, ஓட்டு போடுவாங்க. அதுலேயே 3ல் 2 பங்கு மெஜாரிட்டியோட ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா அவர் போப்பாண்டவராக ஆயிடுவார். அப்படி அதில் செலெக்ஷன் ப்ராசஸில் அன்னைக்கு 3ல் 2 பங்கு ஒருத்தரை செலக்ட் பண்ணலைன்னா என்ன செய்வாங்கன்னா, 60th chimney, 60வது சிமினி அப்படின்னு சொல்லக்கூடிய புகைக்கூண்டு நம்ம கிராமத்தில் சொல்கிறோம்ல, 60வது சிமினியில் இந்த முதல் நாள் இவங்க வாக்கெல்லாம் செலுத்தின அந்த வாக்குச்சாவடி பேப்பர் இருக்குல்ல, அந்த காகிதத்தை எல்லாம் ஒரு பிளாக் கலர் கெமிக்கலை போட்டு எரித்து அந்த சிம்னியில் எரிய விடுவாங்க. அப்போ கருப்பு புகை மேலே வந்துச்சுன்னா முதல் நாள் கர்டினால்ஸ் எல்லாம் சேர்ந்து தனி அறையில் இருந்து ஓட்டு போட்டாங்க. அந்த ஓட்டில் 3ல் 2 பங்கு மெஜாரிட்டியோட ஒரு போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதை 60வது சிம்னிலிருந்து வரக்கூடிய இந்த ஓட்டு பேலட்டெல்லாம் எரித்து அதிலிருந்து வரக்கூடிய கருப்பு புகை தெரிவிக்கும். இதே மாதிரி ரெண்டாவது நாள், மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள் எப்போ 3ல் 2 பங்கு மெஜாரிட்டியோட எல்லா கர்டினாலும் சேர்ந்து ஒரே ஒருவரை யாரோட நிர்பந்தமும் இல்லாமல் தனி அறைக்குள்ளே இருந்து பிரார்த்தனை செஞ்சு தேர்ந்தெடுக்கிறாங்களோ, அப்படி 3ல் 2 பங்கு பெரும்பான்மையோடு ஒரே ஒரு வரை போப்பாண்டராக அந்த ஓட்டிங் பேலட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டா அதே 60வது சிம்னியில் இவங்க போட்ட ஓட்டிங் பேப்பர் எல்லாத்தையும் எரித்து அதில் ஒரு வெள்ளை புகை வர்ற மாதிரி ஒரு கெமிக்கலை சேர்த்து அந்த 60வது சிம்னியில் வெள்ளை புகை மேலேருந்து வெளியில் வந்துச்சுன்னா தனி அறையில் இந்த கம்க்ளேவ் அப்படின்ற வித் கீ இவங்க எல்லாரும் ஒரு சீக்ரெட் ப்ராசஸ்க்கு கீயோடு வர்றாங்க, சாவியோடு வர்றாங்க. எக்ஸ்ட்ரா ஓம்னஸ் செலெக்ஷன் பண்ணக்கூடிய பேப்டைஸ்டு மேலாக இருக்கணும். அந்த போப்பாண்டவர் செலக்ட் பண்ணுறவங்க கர்டினால்ஸாக மட்டும் இருக்கணும். அவங்க எல்லாரும் சேர்ந்து 3ல் 2 பங்கு மெஜாரிட்டியோடு புதிய போப்பாண்டவரை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். அவர் தான் ஓம்னிபொட்டன்ஸான கடவுளுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய வழிகாட்டி அப்படின்றத இந்த உலகெங்கும் வாழக்கூடிய கர்டினால்கள் அதுக்கு அபைடாகி பணிந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றத உலகத்தில் இருக்கக்கூடிய professing Christianity professing Roman Catholic professing டிவோட்டிஸுக்கு தெரியப்படுவதற்காக 60வது சிம்னியில் இந்த ஓட்டிங் பேலட்டெல்லாம் எரித்து ஒரு வெள்ளை கலர் புகை வர்ற மாதிரி கெமிக்கலையும் சேர்த்து 60வது சிம்னியில் வெள்ளை புகை வெளியில் வரும். அப்போது புதிய போப்பாண்டவர் இவர்தான் என்பது உலகிற்கு அறிவிக்கப்படும். இப்போ பாருங்கள், இந்த கம்க்ளேவ் மாஸ்க் செலப்ரேஷன்லேருந்து இந்த எக்ஸ்ட்ரா ஓம்னஸ் ப்ராசஸ்லேருந்து இந்த கடைசியாக கருப்பு புகையோ வெள்ளை புகையோ புகைக்கூண்டில் வெளியில் வர்ற வரைக்குமே இது ஒரு சீக்ரெட் ப்ராசஸ், ரகசிய ப்ராசஸ் என்பதால் இதற்கு கம்க்ளேவ் என்ற டேர்மையும் எக்ஸ்ட்ரா ஓம்னஸ் டேர்மையும் இன்னும் சில லத்தீன் வார்த்தைகளையும் கொடுத்துருக்காங்க. எந்த அரசியல் ரூலர்ஸாலும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக வேடிகன்றதை அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நாடாகவே அறிவிச்சிருக்காங்க. இது குறித்த பகிர்வை என் சிற்றறிவு கேட்டிருந்ததை போப்பாண்டர் தேர்வு செய்கிறதை பற்றி இன்னும் அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்கிறேன். இந்தியாவைச் சேர்ந்த கர்டினால்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களில் ஒருத்தர் போப்பாண்டவராக ரோமனில் வரணும். அந்த நல்ல தருணத்தையும் நினைவு கூர்றேன். Christianity professing Roman Catholic devotees சார்பாக அவங்களோட ஓம்னிபொட்டன்ஸின் வழி நடத்தக்கூடிய வழிகாட்டியான ஃபெல்லோஷிப்பான புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்பட்டு உலக மக்கள் அனைவருமே மகிழ்ச்சியாகவும் மன அமைதியாகவும் வாழையடி வாழையாக தழைத்து செழித்து வாழ வாழ்த்துகிறேன். Feel is that's health go and rule your own. Thank you.